நடிகை சமந்தா ஒர்க் அவுட், வெயிட்லிஃப்ட், தியானம் ஆகியவற்றில் அதிக ஈடுபாடு கொண்டவர் என நாம் அனைவருக்கும் தெரியும். இந்த நிலையில் சமந்தா வெயிட் லிஃப்ட் செய்யும் லேட்டஸ்ட் வீடியோ ஒன்று வெளியாகி வைரலாகி வருகிறது. தெலுங்கு, தமிழ், இந்தி உள்ளிட்ட மொழிகளில் முன்னணி நடிகையாக வலம் வரும் சமந்தா மயோசிடிஸ் நோய்க்குப் பிறகு படங்களில் நடிக்காமல் சிகிச்சை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தனது குணப்படுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டு மன அமைதியையும் அதேடி வருகிறார். தற்போதுதான் மீண்டும் சினிமா பக்கம் திரும்பியுள்ளார். அந்த வகையில் தற்போது கிட்டத்தட்ட இருபதிலிருந்து இருபத்தைந்து கிலோ எடையை அசால்ட்டாக தூக்கியுள்ளார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகியுள்ளது. அது தற்போது வைரலாகி வருகிறது.
Go, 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 go. Get up. Nice one. You gotta keep fighting, keep fighting, keep pressing it, keep pressing it, keep pressing it. One more time, one more time, one more time, sir. Remember, you gotta keep pressing the elbows, huh? Keep pressing it, keep pressing it. Lovely, that's it. Fantastic.